இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நல்ல சுவையான சட்னி. நல்லா சாஃப்டான இட்லியோட இந்த மாதிரி மதுரை தண்ணி சட்னி வச்சு கொடுத்தீங்கன்னா எத்தனை இட்லி கொடுத்தாலும் வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க, சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. நல்லா காரசாரமான இந்த சட்னி எப்படி செய்கிறதுன்னு தான் இப்போ நாம் பார்க்க போகிறோம். தேங்காய் எதுவும் பயன்படுத்தாமல் ரொம்ப ரொம்ப சுவையான ரோட்டுக்கடை தண்ணி சட்னி. இது ரோட்டுக்கடை தண்ணி சட்னின்னு சொல்லுவாங்க, மதுரை தண்ணி சட்னின்னு சொல்லுவாங்க. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம தேவையான பொருளை பார்த்துடலாம். நான் ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். கருவேப்பிலை, மல்லி இலை, இஞ்சி, பூண்டு, பச்சை மிளகாய், பொட்டுக்கடலை இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கட் பண்ண ஒரு பெரிய வெங்காயத்தையும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ ஒரு துண்டு இஞ்சி, 5 பல் பூண்டு, 2 பச்சை மிளகாய், கருவேப்பிலை ஒரு கொத்து, இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாயை கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். நீங்கள் பெரிய வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காய் இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி வெங்காயத்தை வச்சு ரொம்ப சட்டுன்னு ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ மல்லி இலையும் கொஞ்சமாக சேர்த்துக்கிட்டேன். அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். எப்பவும் ஒரே மாதிரி தேங்காய் சட்னி வச்சு வைக்காமல் இந்த மாதிரி தேங்காயே இல்லாமல் ஒரு தடவை வச்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ பொட்டுக்கடலை ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். சிம்மில் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வந்தால் போதும், நம்ம எடுத்துடலாம். அதிகமாக வெங்காயத்தை நம்ம வதக்க தேவையில்ல. காலையில் சட்டுன்னு செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு சட்னி ரொம்ப ஈஸியாக இருக்கும். தேங்காய் உடச்சி திருவி இதெல்லாம் செய்யவே தேவையில்ல, டக்குன்னு வேலையாயிரும். இப்போ நல்லா எல்லாமே வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சிடலாம்.
இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். அதோட உப்பு சேர்த்துக்கிறேன். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக சேர்த்துருக்கேன், பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சிட்டு அப்புறம் தண்ணியாட்டம் இருக்கணும் இது, அதனால் தண்ணியும் கொஞ்சம் சேர்த்து அப்படியே அரைச்சிக்கிட்டேன் நான். பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். நம்ம ஸ்டவ்வில் கடாயை வச்சு ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்கேன். ஒரு டீஸ்பூன் கடுகு சேர்த்துருக்கேன். கடுகு, உளுந்து, கடலைப்பருப்பு எல்லாம் கலந்தது சேர்த்துருக்கேன். இது நல்லா பொரியட்டுன்னு ஜீரகம் ஒரு கால் டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஜீரகம் கால் டீஸ்பூன் சேர்த்தாச்சு. பொரிஞ்சு வரட்டுன்னு மிளகாய் 2 கிள்ளி போட்டு சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகா, மிளகா வற்றல், கருவேப்பிலை ஒரு கொத்து எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ தாளிப்பு ரெடி ஆயிடுச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ நம்ம சட்னியோடு சேர்த்துக்கலாம். தாளிப்பை சட்னியில் சேர்த்துக்கலாம். சட்னி ஈஸியாக வேலை முடிஞ்சிருச்சு. இப்போ நம்ம உப்பு சரியாக இருக்குதான்னு பார்த்துக்கலாம். உப்பு கொஞ்சம் பத்தலை, அதனால் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நம்மளோட சட்னி ரெடி ஆயிடுச்சு. நல்லா டேஸ்டியான மதுரை தண்ணி சட்னி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா இட்லி மேலே ஊற்றி நல்லா புரட்டி சாப்பிட்டிங்கன்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து சூடான இட்லி மேலே ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா அவ்வளவு சூப்பராக இருக்கும். இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு கொடுங்க. பெரியவங்களிருந்து குழந்தைங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். பெரியவங்கெல்லாம் காரசாரமாக கேட்டாங்கன்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.